நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நலமான வாழ்வுக்கு ஏழு முக்கியமான வழிமுறைகளை சொல்றாங்க. அதாவது பழச நினைச்சு மன அமைதி கொள்ளணும். இது இன்றைய நிலையை பாதிக்காது. மற்றவர்கள் நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காலம்தான் பதில் சொல்லும். எதையும் காலம் நேரத்துக்கிட்ட விட்டுடணும். சிலதை அப்படியே விட்டுட்டா அதுவா மாறி போகும், பிரச்சனைகள் காணாம போயிடும். மூணாச்சா? நாலாவது, நம்முடைய மகிழ்ச்சிக்கு நாம தான் காரணமா இருக்க முடியுமே தவிர வேற யாரும் இருக்க வாய்ப்பில்லை. அஞ்சாவது, நம்முடைய வாழ்க்கையை அடுத்தவங்க கூட ஒப்பிடவே கூடாது. ஏன்னா அவரவர் வாழ்க்கை முறை வித்தியாசமானது, மாறுபாடுடையது. அப்புறம் எதை பத்தியும் ரொம்ப நேரம் நினைக்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இதுவும் கடந்து போகும்னு விட்டுடணும். கடைசி ஏழாவது வழிமுறை, முகத்தில் சிரிப்பு. எப்போதும் புன் சிரிப்பு இருக்கிறது ஆரோக்கியமானது. சரிதானுங்களா? இந்த ஏழு வழிமுறைகளை கட்டாயம் மனசுல வச்சுக்குவோம். நம்மாலான நற்செயல்களை நமது குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்துக்கு செய்வோம். கிருஷ்ணமூர்த்தி சார், என்ன நற்செயல் என்னால செய்ய முடியும்னு யோசிக்கிறீங்களா? நாளும் கிழமையும் வருது, வந்துக்கிட்டு தான் இருக்கு, போய்கிட்டு தான் இருக்கு. ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுப்போம். அன்னைக்கு ஒரு மரக்கன்றை நட்டு மரமாக்குவோம். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் அன்னைக்கு ஒரு மரம், சகோதரிக்கு ஒரு மரம்னு மரக்கன்றுகளை நட்டு மரமாக்க வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. அதையும் நாம கவனத்தில் வச்சுக்கிட்டு மரக்கன்றுகளை நடுவோம், மரமாக்குவோம். நம்மளை சுற்றி மரங்கள் காடுகள் இருந்த வரைக்கும் காலநிலை பற்றி கவலை இல்லை. மரங்களின் எண்ணிக்கை குறைஞ்சுது அல்லது நாமளே குறைச்சிட்டோம். காடுகளில் மரங்களோடு வன விலங்குகளும் இருந்தன, இப்பவும் இருக்கின்றன. ஆனால் எண்ணிக்கை தான் குறைஞ்சிடுச்சு. வாயில்லா விலங்குகளை வேட்டையாடி வெற்று மரங்களை மனிதன் சாய்த்தான். காடுகளை திருத்தி கழனியாக்கினான். கொஞ்ச நாள் கழனியில பயிர் சாகுபடி மேற்கொண்டான். அப்புறம் கழனியை அப்படியே விட்டுட்டான். அவை கரம்பாகின. முட்புதர்கள் மண்டி கொஞ்ச நாள் கழிச்சு அவையெல்லாம் வீட்டு மனைகளாகின, கான்கிரீட் காடுகளாகின. இதெல்லாம் மனிதனின் செயல்தானே. தனக்காக, தன் சுயநலத்துக்காக காடுகளை கான்கிரீட் காடுகளா மாற்றினான். கானகத்தை அழித்த மானுடன் பல்லுயிர் பெருக்கம் பற்றி அதிகம் பேசுறான். எது சரி எது தவறு விவாதிக்கிறத காட்டிலும் பிறந்த நாள், மணநாள், நினைவு நாள் தோறும் ஒவ்வொரு மரக்கன்றாவது நட்டு மனிதம் காப்போம், தேசம் காப்போம், பரந்த உலகம் காப்போம். கிருஷ்ணமூர்த்தி சார், அட்வைஸ், அறிவுரை, அப்புறம் ஆலோசனைகள் சொல்றதெல்லாம் எளிதுதான், செயல்படுத்துவது சிரமந்தான். ஆனாலும் செய்து தான் ஆகணும். இருபத்தி ஓரு சதவீத காடுகள் பரப்ப முப்பத்தி மூன்று சதவீதமாக்கணும். அப்போதுதான் மழை கொஞ்ச நஞ்சமாவது நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா என்னுடைய தாத்தா தண்ணீரை ஆற்றுல பார்த்தார், என்னுடைய அப்பா கிணத்துல பார்த்தார், நான் குழாயில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், மகன் பாட்டிலில் பார்க்குறான், பேரன் தண்ணீரை எங்கு பார்ப்போனோ தெரியவில்லை. இந்த நிலையை மிக விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். அக்னி நட்சத்திரம் இன்னைக்கு ஆரம்பம். வெயிலின் வேகம் இன்னும் கடுமையாக இருக்கும். இவற்றையெல்லாம் நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? வீட்டுக்கு வீடு ஏசி மெஷின் வாங்கி வச்சிட வேண்டியதானா? இதுவும் இயற்கைக்கு எதிரான செயல்தான்கிறத எப்போது உணரப்போகிறோம்? இயற்கையோடு இயைந்த வாழ்வு தான் சரியானது, நல்லது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.